வரலாற்று சாதனையை பதிவு செய்த சுங்க திணைக்களம். புலமை பரிசில் குறித்த பரீட்சை திணைக்களத்தின் இறுதி தீர்மானம். அதிரடி நடவடிக்கைகளுக்கு தயாராகும் அரசாங்கம். புத்தாண்டில் முக்கிய அரசியல்வாதிகள் கைதாகும் சாத்தியம். மஹிந்தவை அரசியல் ரீதியில் முடக்க சூழ்ச்சி. ஐக்கிய மக்கள் சக்தி தலைமை பதவியில் மாற்றம். ஒருங்கிணைப்பு கூட்டங்களில் நடைபெறும் தனிமனித தாக்குதல்கள் சாடும் ஸ்ரீதரன். எக்ஸ் தளத்தில் தனது பெயரை மாற்றிக்கொண்ட எலான் மஸ்க். கடந்த வருடத்தில் இலங்கை சுங்கத்துறை 1.5 டிரில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான வருமானத்தை பதிவு செய்துள்ளது. இதன்படி கடந்த வருடம் 1.515 லட்சம் கோடி ரூபாய் வருமானம் பதிவாகியுள்ளதாக சுங்க ஊடக பேச்சாளரும் மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயகமுமான சீவலி அருக்கொட தெரிவித்துள்ளார். வருடம் ஒன்றில் இலங்கை சுங்கத்தால் ஈட்டப்பட்ட அதிகூடிய வருமானமாகும். 2024ஆம் ஆண்டுக்காக அரசாங்கம் வழங்கிய 1.533 லட்சம் கோடி ரூபாய் வருமான இலக்கை இலங்கை சுங்கம் அடைய முடிந்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. அரசாங்கத்தின் வரி கொள்கை, இறக்குமதியின் அளவு அதிகரிப்பு மற்றும் சுங்க முகாமைத்துவத்தினால் மேற்கொள்ளப்படும் வரி அறவீடு நடவடிக்கையின் வினைத்திறன் என்பன இதற்கு தாக்கம் செலுத்தியுள்ளதாக இலங்கை சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. புலமை பரிசில் பரீட்சை விவகாரத்தின் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு குறித்து பரீட்சை திணைக்களத்தின் இறுதி தீர்மானம் தொடர்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இன்று இதுகுறித்த இறுதி தீர்மானம் அறிவிக்கப்படும் என பரீட்சை ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்று தென்னிலங்கை ஊடகம் ஒன்றிற்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் பரீட்சையில் 3 வினாக்கள் விடப்பட்டமை தொடர்பில் ஆராய நியமிக்கப்பட்ட நிபுணர் குழுவின் 3 பரிந்துரைகளில் சிறந்த தீர்வை நடைமுறைப்படுத்துமாறு பரீட்சைகள் ஆணையாளர் நாயகத்திற்கு நேற்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இது தொடர்பில் தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். 7 உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு நிபுணர்கள் அடங்கிய குழு முன்பு வந்த 3 கேள்விகளுக்கு இலவச மதிப்பெண்கள் வழங்குவது, அந்த 3 கேள்விகளை நீக்குவது அல்லது முதல் வினாத்தாளை ரத்து செய்து புதிய தேர்வை நடத்துவது போன்ற பரிந்துரைகளை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பல்வேறு மோசடி மற்றும் ஊழல் வழக்குகளில் தொடர்புடைய ஒரு முக்கிய அரசியல் பிரமுகர்களின் செல்வாக்குமிக்க மனைவியுட்பட 5 அரசியல்வாதிகள் இந்த ஆண்டு தொடக்கத்தில் கைது செய்யப்படுவார்கள் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. நம்பகமான அரசாங்க வட்டாரங்களை மேற்கோள் காட்டி கொழும்பு சிங்கள ஊடகம் ஒன்று இதுகுறித்து செய்தி வெளியிட்டுள்ளது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு வழங்குவதாக பொய்யாக வாக்குறுதியளித்து மக்களை ஏமாற்றியதாக குற்றம் சாட்டப்பட்ட சக்தி வாய்ந்த அரசியல்வாதி, ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் சுற்றுலா வாரியத்திற்குள் தவறான நடத்தைகளில் ஈடுபட்ட பல தலைவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் கூறப்பட்டுள்ளது.
கூடுதலாக குற்றப்புலனாய்வு துறை மற்றும் லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழு ஆகியவை நாட்டின் செல்வத்தை சுரண்டுவதாக குற்றம் சாட்டப்பட்ட 10க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு எதிராக வழக்கு தொடர தயாராகி வருகின்றன. இந்த வழக்குகளில் போர் விமான பரிவர்த்தனைகள் மற்றும் சர்ச்சைக்குரிய பத்திர பரிவர்த்தனைகளில் முறைகேடுகள் அடங்கும் என அந்த செய்தியில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நல்லாட்சி அரசாங்கத்தின் போது ஒரு முக்கிய அரசியல்வாதியின் மனைவி மீது நடத்தப்பட்ட விசாரணைகள் நடைமுறை குறைபாடுகள் காரணமாக சட்ட நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டன. இந்த விசாரணைகள் முறையாக முடிவடைந்தவுடன் அனைத்து சந்தேக நபர்களுக்கும் எதிராக சட்டம் உடனடியாகவும் முறையாகவும் செயல்படுத்தப்படும் என்று மூத்த அரசாங்க அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார் என அந்த செய்தியில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை அரசியலிலிருந்து ஓய்வு பெற வைப்பதற்கு இந்த அரசாங்கம் முயற்சிக்கின்றது. ஏனெனில் மஹிந்தவுக்கு ஆட்சியாளர்கள் அஞ்சுகின்றனர் என்று Srilanka பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கூறினார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறியவை வருமாறு: இந்த நாட்டில் அதிக பாதுகாப்பு அச்சுறுத்தல் உள்ள தலைவர்தான் mahinda rajapaksa. அவருக்கு தேவையான பாதுகாப்பை வழங்காமல் அவரை வீட்டுக்குள்ளேயே முடக்கி அரசியலிலிருந்து ஓய்வு பெற வைப்பதற்குரிய நடவடிக்கை இடம்பெறுகின்றதா என்ற சந்தேகம் எழுகின்றது. மஹிந்தவை கண்டு தற்போதைய அரசாங்கம் அஞ்சுகின்றது. மஹிந்த ராஜபக்சவுக்கு பாதுகாப்பு போதாது என அவரின் பாதுகாப்புக்கு பொறுப்பாக இருந்தவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தனர். இந்த நிலையிலும் பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளது. நாட்டை மீட்ட தலைவரை நாம் நிச்சயம் பாதுகாப்போம். புலிகளை ஒழித்த தலைவருக்கும் புலிகளுடன் பேச்சு நடத்தியவர்களுக்கும் ஒரே அளவான பாதுகாப்பை வழங்குவது நியாயமா என்றார். ஐக்கிய மக்கள் சக்தி மறுசீரமைப்பு நடவடிக்கை ஜனவரி முதல் வாரத்தில் ஆரம்பமாகும் எனவும் கட்சி தலைமை பதவியில் மாற்றம் வராது எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கூறியவை வருமாறு: ஐக்கிய மக்கள் சக்தியின் புதிய அரசியல் வேலை திட்டம் ஜனவரி முதல் வாரத்திலிருந்து முன்னெடுக்கப்படும். கட்சியின் விசேட கூட்டமும் நடத்தப்படும். கட்சி மறுசீரமைப்பு பணியும் ஆரம்பமாகும். சில பதவிகளில் மாற்றம் வரும். அது மக்கள் எதிர்பார்க்கும் மாற்றமாக இருக்கும். கட்சி தலைமை பதவியில் மாற்றம் வராது. ஆனால் தனக்குள்ள பலவீனங்களை இனங்கண்டு அவற்றை சரி செய்வதற்குரிய நடவடிக்கையில் கட்சி தலைவர் ஈடுபட வேண்டும். மக்கள் அதனையே எதிர்பார்க்கின்றனர். அதேபோல ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி இணைப்பு தொடர்பிலும் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது என்றார். யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்களில் மக்கள் நலன் சார்ந்த எந்தவொரு தீர்க்கமான முடிவும் எடுக்கப்படவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
IBC Tamilwin சக்கரவியூகம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டங்கள் கடந்த காலங்களிலும் நடைபெற்றதுதான், ஆனால் இப்போதுதான் புதிதாக நடைபெறுவது போல காண்பிக்கப்படுகின்றது. வடக்கு மாகாணத்தின் அனைத்து மாவட்டங்களில் இருக்கின்ற அரச உத்தியோகத்தர்கள், அதிகாரிகள் வினைத்திறனற்றவர்கள் என்பது போல காண்பிக்க முனைவதுடன் அவர்களை பிழையானவர்களாக காட்டிக்கொள்வதுடன் அவர்கள் மீது குற்றங்களை சுமத்தி கொள்ளப்படுகின்றன. மேலும் இந்த கூட்டங்களில் தனி மனித தாக்குதல்கள் தான் அங்கே அதிகம் இடம்பெறுகின்றன. அதாவது வைத்தியர் சத்தியமூர்த்தி மற்றும் அரச உத்தியோகத்தர்கள் மீது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நேரடியாக தாக்குதல்களை நிகழ்த்துகின்றனர். பொதுவான அபிவிருத்தி தொடர்பான பேச்சுக்கள் அங்கு முன்வைக்கப்படாமல் குழப்பங்கள் ஏற்படுத்தக்கூடிய பிரச்சினைகளை பற்றியே பேசுகின்றனர் என தெரிவித்தார். உலகின் மிகப்பெரிய பணக்காரரான எலான் மஸ்க் தனது சமூக வலைதளமான எக்ஸின் பெயரை ஹெக்கியஸ் மேக்சிமஸ் என மாற்றியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்டு ட்ரம்பின் நெருங்கிய நம்பிக்கைக்குரியவராக கருதப்படும் மஸ்க் இதை தெளிவுபடுத்தவில்லை. ஆனால் இது தீவிர வலதுசாரி குழுக்களால் பயன்படுத்தப்படும் நினைவு சின்னம் என்று வெளிநாட்டு ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. கடந்த காலத்தில் மஸ்க் தனது சமூக ஊடக வர்ணனை மூலம் கிரிப்டோ விலைகளை பாதித்துள்ளார். ஆனால் வெளிநாட்டு ஊடகங்களுடன் அவருக்கு ஏதேனும் தொடர்பு உள்ளதா என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை என சுட்டிக்காட்டப்படுகின்றது. கெக்கியஸ் என்பது கேக் என்பதன் லத்தீன் மயமாக்கலாக தோன்றுகின்றது மற்றும் விளையாட்டாளர்களால் பிரபலப்படுத்தப்பட்ட சத்தமாக சிரிக்கவும் என்ற வார்த்தைக்கு சமனானதாகும். கெக் என்பது பண்டைய எகிப்திய இருளின் கடவுளின் பெயராகும். அவர் சில சமயங்களில் தவளையின் தலையுடன் சித்தரிக்கப்படுகின்றார். கிளேடியேட்டர் திரைப்படத்தில் ரஷல் குரோவின் ஹீரோ மேக்சிமஸ் டெசிமஸ் மெரிடியஸின் பெயருடன் மேக்சிமஸ் என்ற வார்த்தை பலர் தொடர்பு படுத்துகின்றார்கள். மஸ்கின் புதிய சுயவிவர படம் ரோமானிய இராணுவ உடையை அணிந்த பெப்பே கேம்ஸ் கன்சோலாக தோன்றுவதை காட்டுகின்றது.